கோவையை சேர்ந்த குதிரையற்ற வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்ற மாணவர்களுக்கு இன்று கோவையில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை நவ இந்தியா பகுதியில் எக்வைன் ட்ரீம்ஸ் ஹார்ஸ் ரைடிங் பள்ளி செயல்பட்டு வருகின்றது இப்பள்ளியைச் சேர்ந்த வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டியில் பதக்கங்களை வென்றுள்ளனர் இவர்களுக்கு இன்று பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய இப்பயிற்சி மையத்தின் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி கூறும்போது சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் நடைபெற்ற குதிரையற்ற போட்டியில் நம்முடைய கிளப் சார்பில் பத்து மாணவர்கள் கலந்து கொண்டு எண்பது சதவீத பரிசுகளை வென்றுள்ளனர் இதில் சென்னையில் மாநில அளவிலான போட்டியும் புதுவையில் தேசிய அளவிலான போட்டியாகவும் நடைபெற்றது மாணவர்கள் அனைவரும் தனித்தனியே பல்வேறு குதிரையேற்ற போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளனர் மேலும் கோவையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் எக்வாயின் ட்ரீம்ஸ் கிளப் செயல்பட்டு வருகிறது இதில் பயிற்சி பெறும் பல மாணவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் பல பதக்கங்களை வென்றுள்ளனர் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடம் பயிற்சி பெறுகின்ற நிலையில் நடைபெற்று முடிந்த போட்டியில் அறுபது சென்டிமீட்டர் போட்டியில் ஹாசனி மற்றும் அர்ஜுனுடன் இணைந்து முதலிடத்தை பெற்றுள்ளார் எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் எண்பது சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் போட்டியில் நிதின்தய்யா மற்றும் மனோஜ் ஆகியோர் வெற்றி பெற்றனர் மேலும் டிரெஸேஜின் பிரிவில் நர்த்தனியா அதிதேவ் மற்றும் அச்சலா ஆகியோர் வெற்றி பெற்றனர் ஓபன் பிரிவில் சிவகுமார் வெற்றி பெற்றார் இதில் முக்கியமாக மாணவி ஹாஷினி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜூனியர் தேசிய குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார் மேலும் அவர் இரண்டாயிரத்தி முப்பதில் தாய்லாந்தில் நடைபெற உள்ள யூத் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் ஷோ ஜம்பிங் பிரிவில் கலந்து கொள்ள கடுமையாக பயிற்சி எடுத்து வருகின்றதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஈவெண்ட் நேஷனல் அண்ட் ஸ்டேட் லெவல் ஈவெண்ட் முடிஞ்சிருக்கு அதை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்காக இன்றைக்கி நம்ம கேதர் ஆயிருக்கோம் ஆக்சுவலாக நம்ம ரைடிங் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இருக்குது ஸோ இங்கே வந்து நமக்கு வேரிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் இருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈக்வஸ்டின் சென்டர் ஃபார் கோயம்புத்தூர் இது ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து ஒலிம்பியன் ஒரு நம்ம ஃபஸ்ட் டைம் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ண ஒரு ஒலிம்பியன் வந்து ஒரு சீஃப் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கார் அப்புறம் நம்ம சீனியர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏஷியன் குவாலிஃபை டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அவரும் ஏஷியன் பிளேயர் அவர் ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்டர்ஸாக இருக்காங்க அவங்களுக்கு கீழே வந்து ஆறு ஜூனியர் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இம்போர்ட் பண்ண ஹார்சஸ் வந்து ஒரு ஆறு ஹார்சஸ் இருக்குது அப்புறம் இண்டிஜினஸ் ப்ரீட்ஸ் வந்து நம்ம ஒரு ஏழு ஏழு ஹார்சஸ் வச்சு இருக்கோம் தரோ ப்ரீட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹார்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரைடிங் ஸ்கூலில் வச்சு நம்ம நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இது இல்லாமல் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ப்ரீட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த இண்டி இந்தியன் ப்ரீட்ஸை வந்து நம்ம ஸ்போர்ட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இப்போது இப்போ வந்து லாஸ்ட் வீக்கும் லாஸ்ட் பிஃபோர் வீக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலையும் பாண்டிச்சேரியிலும் ஈவெண்ட்ஸ் க டூ வீக்ஸ் இருந்துச்சு சென்னை ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் ஈவெண்ட்டு பாண்டிச்சேரி ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் ஈவெண்ட் அது ஸோ ரெண்டு ஈவெண்ட்டுக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க ஸோ ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜம்பிங் ஈவெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ்லேருந்து ஒன் தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ஹைட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருந்துச்சு அது போக ட்ரெஸ்ஸாஜின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருந்து அதுவும் பேசிக் லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருந்தது அதில் நம்ம கிட்ஸ் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ இப்போ ட்ரைனிங் இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸாக இருக்குது ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிட் வந்து ஹாசினின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நேஷனலுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க அதாவது இந்தியாவில் ஃபஸ்ட்டு கிட் டு கெட் குவாலிஃபைட் ஃபார் நேஷ்னல்ஸ் இது ஸோ இப்போ அந்த கிட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி யூத் ஒலிம்பிக்ஸ்க்காக ஷி இஸ் கெட்டிங் ப்ராக்டிஸ் இப்போது ஸோ அதுக்காக எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அது இங்கே டோட்டலாக வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் ஐடியர்ஸ் மேலே பண்ணிகிட்ருக்காங்க ஸோ அதில் வந்து இவங்க லாங் டர்மாக பண்ணிகிட்ருக்காங்க தென் ஸ்பெஷலைஸ்டு இவங்க அதிக நாள் ட்ரைனிங் எடுத்ததுனால இதற்கு ஈவெண்ட்ஸ்க்காக அவங்க வந்துருக்காங்க நம்மளில் வந்து ஒரு பத்து ஸ்டூடண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அதில் ஒரு ரெண்டு கிட்ஸ் வெளியூர் போயிருக்காங்க அவங்க வரல மெடல் வாங்கினவங்க நம்மளில் ஆல்மோஸ்ட் எல்லா கிட்ஸுமே நம்மள மெடல் வாங்கியிருக்காங்க போனவங்க ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் ஆஃப் த ப்ரைஸஸ் வந்து நம்ம ரைடிங் ஸ்கூல் கிட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க அது ரெண்டு ஸ்டேட் அண்ட் நேஷ்னல் லெவல் ரெண்டுலையுமே